வெள்ளாடு வளர்க்குறது ஒரு லாபகரமான தொழில். நீங்கள் ஒரு ஆடு வாங்கி வச்சிங்கன்னு சொன்னால் ஒரு ரெண்டு வருஷத்தில் மூணு தடவை அது குட்டி போட ஆரம்பிச்சிடும். ஆடுகளில் வந்து எப்போவுமே நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது தேர்வு. ஆடை வந்து என்ன தேர்வு, நம்ம இடத்துக்கு தகுந்த மாதிரி எந்த ஆடை வளர்க்கலாம், எந்த ஆடை வளர்க்கக்கூடாது அப்படிங்கிறதான் நமக்கு தேர்வு. கறிக்காக தான் நிறைய பேர் ஆடுகளை விரும்பி வாங்குறாங்க. அது என்னை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து தலைச்சேரி இனம் வந்து ரொம்ப ஒரு தகுதியான ஒரு ஆடு தான் சொல்லுவேன். நாட்டு ஆடு வந்துனுடைய வளர்ந்த ஆடுனுடைய எடை வந்து பதினஞ்சுலேருந்து பதினெட்டு கிலோ வரைக்கும் இருக்கும். ஆனால் தலைச்சேரி ஆடுகள் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நல்லா வளர்ந்த ஆடு வந்து முப்பது கிலோ முப்பத்தஞ்சு கிலோ வரைக்கும் வரும். ஸோ இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது பெட்டை ஆடுகள் வந்து ரெண்டு குட்டி போடுதா அல்ல மூன்று குட்டி போடுதாங்கிறத பார்த்து வாங்கணும். அப்புறம் அடுத்தாப்புல நீங்கள் வந்து அந்த ஆட்டு குட்டிகள் திடமானதாக இருக்குதா இல்லையாங்கிறத பார்க்கணும். ஆடு வளர்க்குறதுக்கு வந்து ரொம்ப இடம் தேவையில்லை. அதே மாதிரி செலவும் ரொம்ப குறைச்சல், தீவன செலவும் ரொம்ப குறைச்சல். கூடிய மட்டும் அது திங்கக்கூடிய இலை தழை அல்லது புல், இந்த மாதிரி கோ ஒன் கோ த்ரீ இந்த மாதிரி புல், பூவரசம் இலை, ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் வைக்கலாம். ஆடுகளுக்கே உண்டான ஒரு இயற்கை குணம் என்னென்னா அந்த முள்ளு செடிகளை கடித்து திங்கிறது அதெல்லாம் உண்டு. இயற்கையாக வந்து மேய்ச்சலுக்கு போய் மேய்ச்சலுக்கு வர்ற அதுவும் உண்டு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆடு வகையில் வந்து கன்னி ஆடு, திருச்சி கருப்பு அல்லது வந்து செம்மறி ஆட்டை பொறுத்த வந்து குறும்பு குறும்பை இப்படிலாம் இருக்குது. அந்த மாதிரி எடை உற்பத்தி பண்ணுறதுக்கு நமக்கு என்னன்னா நல்ல கெடாய் தேவை. அந்த கெடாய் என்ன கெடாய்னா நாட்டு கெடாய் வாங்கி விடுறத விட நீங்கள் கேரளா பிரீடு இருக்குதுல்ல, இந்த இனம் தலைச்சேரி அல்லது வந்து போயர் இந்த மாதிரி இனத்தில் வந்து கெடா வாங்கி நீங்கள் அந்த இன சேர்க்கை சேர்ந்தீங்கன்னா அந்த வர்ற குட்டிகள் வந்து சாதாரண குட்டியோட இரு மடங்கு வந்து வெயிட் வரும். நாட்டு ஆட்டுக்கு பிறந்த குட்டியினோட டே ஒன் வெயிட் வந்து ஒரு கிலோ. அதே இது க தலைச்சேரி ஆடு கிராஸ் பண்ண குட்டி வந்து ரெண்டு கிலோ. அதனால் ஒரு நீங்கள் பார்க்குறது ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஜாஸ்தி அட்வான்டேஜ் இருக்குது. அப்புறம் அதில் வந்து நம்ம வெள்ளாட்டுக்கு வந்து சீக்குங்கிறது வந்து கொஞ்சம் குறைச்சல். ஆடு வளர்க்குறதுல வந்து நீங்கள் ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்கிறது வந்து கால்நடைகளுக்கு வர்ற மாதிரி நோய்களும் வரும். அந்த நோய்கள் வந்து தொண்டை அடைப்பான், அடைப்பான், கோமாரி அல்லது துள்ளுமாரிங்கிற நோய்கள் வரும். இதெல்லாம் மழை காலத்துக்கு முன்னால் இந்த துள்ளுமாரிங்கிற நோயெல்லாம் வர்றதுக்கு ரொம்ப வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் வந்து எப்போவுமே இந்த நோய்களுக்கு உண்டான தடுப்பூசிகளை போட்டுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரே இடத்துல மேய்ச்சலுக்கு விடுறது வந்து அதுக்கு என்னன்னு சொல்கிறது, இங்கிலீஷில் சொன்னால் போர் அடித்து போகும்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி தான் ஆயிரும். ஆனால் விவரமாக இன்னொரு இடத்துல கொண்டு மேய்ச்சல் விட்டோம்னா அது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட், விருப்பத்தோடு அது ஆடுகள் மேயும். இந்த ஆடுகளுக்கு குட்டி நிறைய போடுதுங்கிறதுக்காக நம்ம அதை வாங்கிட்டு நாலு குட்டி போட்டுருச்சுன்னு சொன்னால் அந்த குட்டிகளுக்கு பால் கொடுக்கறதுக்கு தாய்கிட்ட பால் இருக்காது. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் வந்து தனியாக குட்டிகளை பிரித்தோ அல்லது தாயவும் குட்டிகளையும் தனித்தனியாக பிரித்தோ அதுக்கு தீவனம் கொடுப்பது நல்லது. தாய்க்கு. குட்டிகளுக்கு தனியாக பால் கொடுத்து வளர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சாதாரணமாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஏழை விவசாயி தான் வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க என்ன செய்வாங்க, வீட்டுக்கு பின்னால் கொஞ்சம் இடம் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல ஆட்டை வளர்ப்பாங்க. அல்லது சில பேர் சின்ன கொட்டில் மாதிரி போட்டு வளர்ப்பாங்க. அந்த காலத்தில் வந்து பட்டி போட்டு வளர்ப்பாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஆடுகளுக்கு வந்து இடம் இல்லாதவங்க இப்போது பரன் மேல் ஆடு, அதாவது கொட்டில் ஆடு வளர்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆடு வாங்குறப்போ முதுகுப்புறமும் பின் இடுப்பும் கொஞ்சம் அகலமாக இருந்தால் நல்லது. ஏன்னா அதிகமாக தீவனம் சாப்பிட்டு அது வந்து நல்லா குட்டிகள் போடுறதுக்கு தெளிவாக இருக்கிறதுக்கு சிம்டம்ஸ், அறிகுறின்னு சொல்லலாம். சந்தையில் போய் வெள்ளாடு வாங்குறத விட நல்லா ஆடு வளர்க்குற பண்ணையில் போய் ஆடு வாங்குனீங்கன்னா உங்களுக்கு அது ரொம்ப லாபகரமான தொழிலாக நிச்சயமாகவே அமையும்.